Educational evaluation unit seven, new யூனிட்டாக யூனிட் செவனில் எஜுகேஷ்னல் எவாலுவேஷன், கல்வியில் மதிப்பீடு. அதன் அடிப்படையில் மதிப்பீட்டின் வகைகள்: ஒன்று வளரறி மதிப்பீடு, இரண்டாவதாக தொகுத்தறி மதிப்பீடு சம்மேட்டிவ் எவாலுவேஷன், விளக்கமான மதிப்பீடு இல்லுமினேட்டிவ் எவாலுவேஷன், இலக்கு சார்பு மதிப்பீடு. இலக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கோல், அதனால் கோல் பேஸ்டு எவாலுவேஷன். அக கோல் ஃப்ரீ எவாலுவேஷன் இலக்கு சாரா மதிப்பீடு என்றும், அகமதிப்பீடு இன்ட்ரென்சிக், புற மதிப்பீடு டெஸ்ட், புற மதிப்பீடு டெஸ்ட். அப்போ மதிப்பீட்டின் வகை அடிப்படையில் முதலாவதாக வளரறி மதிப்பீடு ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட். ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் வகுப்பறை கற்பிப்பின் போது வகுப்பறை கற்பிப்பின் போது மாணவர்கள் வளர்வினை அறிவதற்காக அளிக்கப்படக்கூடிய செயல்பாடுகள். டூரிங் the class, வகுப்பறை நடந்து கொண்டிருக்கப்படும் போது சோதனை செய்வோம் அல்லது மதிப்பீடு செய்வோம். அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா வளரறி மதிப்பீடு. இந்த வளரறி மதிப்பீடு என்பது தேர்ச்சி தொடர்பானது, குழந்தையினுடைய அடைவுத்திறன், மாணவர்களுடைய அடைவுத்திறனை சார்ந்தது. இதன் அடிப்படையில் தொடக்க நிலை வகுப்புகளில் வளரறி மதிப்பீடு எதன் அடிப்படையில் செய்யப்படுகிறதுனா பாடல். மாணவர்கள் வந்து பாடலை பாடலின் மூலமாக கண்டறியப்படுகிறது. அதுக்கடுத்தது பப்பட் ஷோ, பொம்மலாட்டம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கடுத்தது புனைவு நாடகம், கைவேலை, விளையாட்டு, கதை கூறுதல் போன்றவற்றின் அடிப்படையில் தொடக்க நிலையில் மதிப்பிடப்படுகிறது. இதுவே இடைநிலை மேல்நிலை வகுப்புகளின் செயல்பாடில் புத்தாக்க வேலைகள், தொகுத்துரைத்தல், ஒழுங்குபடுத்தல், ஊடாட்டம் செயல்படுதல், வல்லமை அடிப்படையான செயல்பாடுகள், கண்டறி செயல்பாடுகள், குறைத்தீர். இதன் அடிப்படையில் தர குறியீடு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. மதிப்பெண் அதிகபட்சமான மதிப்பெண் நாற்பது என்று எடுத்துக்கொண்டால் முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பது மதிப்பெண் தரக்குறியீடை ஏ ஒன் என்றும், தர புள்ளியாக பத்து என்றும், இது எடுத்துக்காட்டு தான், அசம்ஷன். முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்ற குழந்தையை ஏ டூ ஒன்பது என்றும், இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு பி ஒன் எட்டு தர புள்ளிகள் என்றும், பி டூ இருபத்தைந்துலேருந்து இருபத்தெட்டு ஏழு தர புள்ளிகள், இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு சி ஒன் ஆறு, பதினேழுலேருந்து இருபது சி டூ ஐந்து, பதிமூணுலேருந்து பதினாறு டி நான்கு. அப்போது தரக்குறியீடு பொறுத்தளவு குறைந்து கொண்டே போகும். பார்த்துருப்பீங்க, மதிப்பெண் குறைய குறைய தரக்குறியீடு தர குறியீட்டு புள்ளிகள் குறைந்து கொண்டே போகும், அதிகரித்து கொண்டு போகாது. அப்படி இதை அடிப்படையில் வினா கேட்கலாம் சார். இப்போ இந்த தர குறியீட்டு மதிப்பெண் அளவால் தரப்பட வேண்டுமாயின் குறியீட்டு புள்ளியை குறியீட்டு புள்ளியை என்ன பண்ணுறாங்கன்னா குறியீட்டு புள்ளியை அப்படின்னா அந்த லாஸ்ட்டாக இருக்க குறியீட்டு புள்ளியை பத்தால் பெருக்கி கொள்ள வேண்டும். பத்தால் பெருக்கிட்டோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் பைத் பைத் நூறு, அப்போ ஏ ஒன் என்ற கிரேடானது அதிகபட்ச மதிப்பெண் நூறு. ஒன்பது பத்தால் பெருக்கப்படும் போது தொண்ணூறு. இப்போ நம்ம இந்த மதிப்பெண் முப்பத்தி ஏழுக்கு நாப் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது சார். இதுவே நூற்றுக்கு கன்வர்ஷன் பண்ணோம்னா அது முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது நூறா, அதுக்கடுத்து தொண்ணூறு மதிப்பெண்ணா தொண்ணூறு, அது ஒன்பதா, எண்பது வந்து எட்டா. அப்போ இதை என்ன அதை தான் என்ன சொல்கிறோன்னா தர குறியீட்டை மதிப்பெண் அளவால் தரப்பட வேண்டுமாயின் குறியீட்டு புள்ளியை பத்தால் பெருக்கிக் கொள்ள வேண்டும். இப்போ ஃபார்மேட்டிவ்னா என்னன்னு ஒரு புரிதல். அதற்கு அடுத்ததாக சம்மேட்டிவ்.